Surya gold covering மற்றும் fancy store. All types of AD stone, kundan, Victorian, matte finish, antique, forming and covering jewellery. A to Z all types of bridal collections.
நீங்க பேசுறதுக்கு வச்சுதான் நான் பேசுனேன்.
இங்க பார், நீ என்ன சொன்ன? என் அப்பா வந்து கத்தாத இருப்பா, காசு தான் ரெடி பண்ணிக்கிறாங்க சொன்னாங்களா இல்லையா?
இரா இரா, ஒரு நிமிஷம் இரா, ஒரு நிமிஷம் இரா, ஒரே நிமிஷம் இரா.
என் பையன் சொன்னா யார் வருவா?
அவன் என்ன அவன் சொல்ல வச்சுதான்.
அவ உங்க அம்மா வந்து என் பையன் வாடி போட்டின்னு கூப்பிட்டா நீ சும்மா இருப்பியா?
சரி, அதுக்கு தான் நானும் கோவப்பட்டேன். இவங்களுக்கு 1008 ரூல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. காசு கொடுத்தவங்க நம்மளுக்கு என்னன்னா, வானா பாத்துக்கலாம், வானா பாத்துக்கலாம்.
நம்ம சொன்ன புள்ளக்கா பையனை அடிக்க வந்தா தப்பு கிடையாது தான், கரெக்ட் தான்.
அண்ணா கிளைண்ட் என்ன பண்ணுச்சு, 3 நாளா சொல்லுறாங்கண்ணா, இதோ அனுப்பிடுறதோ குத்துறதோ குத்துறேன்னு. புதன்கிழமை வந்தனா வியாழக்கிழமை சாயங்காலம் குடுக்குறேன்னாங்கண்ணா. நான் வாயை திறக்கல, கம்முன்னு போய் அவங்க காசு கட்டுறேன்னாங்க சார். அதனால நின்று சார்.
சார், நாங்க ரெடி பண்ணி போடுறோம் தான் சார் சொன்னோம், கட்ட மாட்டோம்னே சொல்லலைங்க.
இங்கே முத்தூட்டு ஃபைனான்ஸில் வந்து நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம். அது லோன் வந்து எப்படின்னா, எனக்கு வந்து 60 வயசு ஆகுது, எனக்கு கொடுக்க மாட்டாங்க. என் மருமகளை உட்கார வச்சு தான் வாங்கியிருக்கிறேன்.
ம்.
வாங்கி 8 மாதமாக நாங்கள் கரெக்டாக தான் கட்டின்னு வந்துக்கிறோம்.
ம்.
இந்த மாதம் வந்து 3 நாள் தான் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுப்பா. கொடுக்குறோம், கட்டுறோம்பா, போப்பா, வந்து கத்தாதேன்னு சொன்னாக்கா வீட்டு வாசல் வந்து 6 மணிக்கு வந்து உக்காந்தவன் இன்னி வரையும் போவாத கத்தின்னு ஒரே ஒரு அமக்கலம். வீட்டாண்ட வந்து ஒரே அமக்கலம். கூட பத்தாத்துக்கு ஒன்று யார் யாரையோ வேறு ஃபோன் பண்ணி வாங்கடா இங்கே வாங்கடான்னு சொல்லி கூப்பிட்டுன்னு இங்கே ஒரே அசிங்கம் பண்ணி எங்களை பேரை சொல்லி கூப்பிட்டுன்னு எங்களை அசிங்கமாக வெளில வரீங்களா இல்லையா, வெளில வரீங்களா இல்லையான்னு ஒரே கத்து சார். எங்களை அடிக்க வேற வரான். வார்த்தைங்க வேற முதல்ல அடிப்புடின்னு வேற கேட்டான். அடிப்புடின்னு பிற்பாடு இங்கே ஒரு அமங்கலம் பண்ணி எங்களை அசிங்கம் பண்ணிட்டு பிற்பாடு நாங்கள் எப்படி சார் காசை கட்டுவோம்? கட்டுறேன்னு தானே சொல்கிறோம், நாங்கள் கட்ட மாட்டோன்னு சொல்லலையே. காசு கொடுக்குறோம், கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு தானே கேட்குறோம். டைம் தானே கேட்டோம் நாங்கள், கொடுக்க மாட்டோன்னு ஒன்று கேட்கலையே. கொடுக்குறோன்னு சொல்லும் போது நீ கம்முன்னு போயிடணும். இல்லை வச்சாதான் ஆச்சு, நீ கொடுன்னா நான் எங்கே போய் வாங்குவேன் காசு? இந்நேரத்துக்கு போய் நான் யார்கிட்ட வாங்கி கொடுக்க முடியும்? போயிட்டு போன நேரத்தில் இல்லை போப்பா, நான் பார்த்து என்ன பார்த்து ரெடி பண்ணுறேன் போப்பா, இல்லை திங்கக்கிழமை வாப்பா. நான் அதெல்லாம் முடியாது, என் காசை எடுத்து வை, வச்சுனா தான் நான் போவேன் இந்த இடத்த விட்டு, இல்லாட்டா போக மாட்டேன்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? அது பேரை சொல்லி கூப்பிட்டு எங்களை அசிங்கம் பண்ணுறான்பா. வந்து எகிரின்னு அடிக்க வர மாதிரியே எகிரின்னு வரான்பா. என் பொண்ணு கேட்க வந்தால் என் பொண்ணை என்னாடி ஒரு மாதிரியா என்னத்த அடி புடின்னுட்டு அவளை பிடிச்சின்னு திட்டுறான் என் பொண்ணையும். கேட்க வரவங்களையும் என்னப்பா நீ வந்து அசிங்கம் பண்ணி நிற்கிறேன்னு ஓடியாந்தா திவி திவின்னு ஓடியாந்தா என்னடி எகிரின்னு வரேன்ட்டு கேட்குறான்.
எந்த ஃபைனான்ஸுமா?
முத்தூட்டு ஃபைனான்ஸ்.